பச்சை நெல் அரைச்சது அதில் இடிகிற நொய்யை கேவுரு கூழுக்கு போட்டு ஊற வச்சு கிண்டணும். கேவுரு மாவு தீட்டி நோம்பி ஏந்தரத்தில் அரைச்சது. பச்சரிசி நொய் நெல் அரைச்சா இடியும், அந்த நொய்யை போட்டு பழையது ஊற்றி முன்னா அந்த தண்ணி நீராரம் ஊற்றி கரைச்சி வச்சு புளிச்ச வச்சு கிண்டுனா சூப்பராக இருக்கும். அந்த நொய்யை போட்டு கரைச்சி வச்சு ஒரு 2 மணி நேரம் புளிச்சதுனாக்கா கூழ் நல்லா வாசனையாக மாம்பழம் மாதிரி இருக்கும். இந்த பச்சரிசி நொய்யில் தண்ணியை ஊற்றி ஊற வைக்கணும். இந்த பச்சரிசி நொய் நல்லா ஊறணும், அந்த மாவு நல்லா புளிக்கணும். இந்த நொய்யை அள்ளி போட்டு முன்னாடியே நல்லா வேக வச்சா பஞ்சு மாதிரி குழ குழன்னு வந்துடும். அப்புறம் அந்த மாவை ஊற்றி கிண்டணும். மழை நாளில் சல்தியாக புளிக்காது, அது ரொம்ப நாழி ஆகும். இது இப்போ 2 மணி நேரத்தில் புளிச்சிடும், செத்த நாள் வெயிலில் வச்சா. ஊற வச்ச பச்சரிசி நொய் கேவுரு கூழுக்கு விட போகிறோம். அது மேவலை வச்சா கொஞ்சம் காணலன்னா ஊற்றி கிண்டிக்கலாம்.
பச்சரிசி நொய்யை ஊற வச்சு இந்த மாதிரி வேக வச்சு நல்லா நொய் வெந்து போச்சு. வெந்த பிற்பாடு வெந்திருக்கு மாவை கரைச்சி வச்ச மாவை இந்த நொய் வெந்ததும் கிண்டணும், கொதிக்கணும். நொய்யும் அந்த மாவும் சேர்ந்து நல்லா வெந்து கலந்து நல்லா வெந்து கொதிக்கணும். வெந்த பிற்பாடு தட்டி மூடிட்டு இந்த வெயிலுக்கு கூழை கிண்டி நல்லா காலையில் தயிர் போட்டு கரைச்சி மாங்காய் ஊறுகாய் தொட்டுக்கிட்டு சாப்பிட்டா குளுமையாக இருக்கும். இந்த வெயிலுக்கு இட்லி தோசை சாப்பிட்றதோட சோறு குழம்பு ஆக்கி சாப்பிட்றதோட கூழ் உடம்புக்கு ரொம்ப நல்லது. இந்த வெயில் நல்லா கூழ், கம்மங்கூழ் kelvaragukoozh தான் குடிக்கணும்.
வெந்துச்சான்னு பார்த்தா இப்படி கையில் ஒட்டாது. ஒட்டுனா இன்னும் வேகணும். கையில் ஒட்டலைன்னா வெந்துச்சு. புளிக்க வச்சு கூழ் கிண்டி அப்படியே சராயாட்டம் இருக்கும் கூழ். கேழ்வரகுக்கூழை கிண்டி ஆறுனதும் உப்பை போட்டு நல்லா அந்த உப்பை போட்டு கூழை குழப்புனா கட்டியே இருக்காது. அதான் ஆறுன பிற்பாடு இந்த மாதிரி உப்பை போட்டு இந்த மாதிரி குழப்பி கரைச்சி தயிர்.
கூழ் நல்லா கட்டி இல்லாத தயிர் போட்டு கரைச்சாச்சு. பிஞ்சு மாங்காய் அரிஞ்சு கூழில் தூவியாச்சு. பச்சை மிளகா ரெண்டு கிழிச்சி போட்டுக்கலாம். வெங்காயம் சன்னமாக சீவி உடம்புக்கு குளிர்ச்சியாக இருக்கும் நல்லா வெய்ய நாளைக்கு. கூழ் குடித்தா உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். கூழுக்கு நிகராகாது சோறு. இந்த வயசுக்கு மேலே இந்த அளவுக்கு ஆரோக்கியமாக இருக்குன்னா கம்மங்கூழ், kelvaragukoozh 3 வேளையும் கூட கூழ் குடிப்போம் நாங்கள். இந்த வெய்ய நல்லா இப்போ கூழ் தான் எங்கிட்ட தினம். சூப்பராக இருக்கும். உடம்புக்கு நல்லா ஜில்லு ஜில்லு ஜில்லுன்னு ஆரோக்கியமாக இருக்கும். இந்த வெய்யெல்லாம் தெரியாது இந்த கூழை குடித்தா. கூழ் குடிக்கலாம்.